புதுச்சேரி குருசுக்குப்பம் பகுதியில் இயங்கி வந்த தனியார் தங்கும் விடுதியின் மாடியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டதால் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அக்பர் அலி வழங்க கேட்போம். அக்பர் வணக்கம். தீயணைக்கும் பணி தொடங்கிருச்சு அக்பர், கள விவரங்கள்.
ஆ வணக்கம். புதுச்சேரி கடற்கரை ஒட்டியுள்ள குருசிகுப்பம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் தங்குவதற்காக பல்வேறு தங்கும் விடுதிகள் செயல்பட்டு வருகிறது. மேலும் சுற்றுலா பயணிகள் இயற்கையோடு கடலை ரசிக்கும் வகையில் கூரை கொட்டகை வடிவமைப்பில் ஏராளமான தங்கும் விடுதிகள் இயங்கி வரும் நிலையில் இன்று அந்த பகுதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதி ஒன்றின் மாடியில் உள்ள கூரை கொட்டகையிலிருந்து கரும்புகை கிளம்பியது. அதனைத் தொடர்ந்து திடீரென தீ விபத்து ஏற்பட்டு தீ மளமளவென பரவி கொழுந்து விட்டு எரிந்தது. இதனை கண்ட அருகில் இருந்தவர்கள் தீ விபத்து குறித்து தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத்துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்ததால் பெரும் அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்டது. இதனிடையே மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது சுற்றுலா பயணிகள் யாரேனும் மது போதையில் தீ விபத்தை ஏற்படுத்தினார்களா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் தீயணைப்புத்துறையினர் மற்றும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் குருசிக்குப்பம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அரசு அனுமதியின்றி அரசு விதிமுறைகள் மற்றும் பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றாமல் முறைகேடாக பல்வேறு தங்கும் விடுதிகள் செயல்பட்டு வருவதாலே இது போன்ற அசம்பாவிதங்கள் ஏற்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் தற்போது இது குறித்த இது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி அக்பர் அலி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.